மர்மங்கள் விலகாத இந்திய கோவில்கள். இந்தியாவில் உள்ள கோவில்களில் 5 கோவில்கள் இன்னும் மர்மங்கள் நிறைந்ததாகவே உள்ளது. இன்று வரை அந்த மர்மங்களுக்கு விடை கிடைக்கவில்லை. தஞ்சை பெரிய கோவில், பெங்களூரு காடு மல்லேஸ்வரர் கோவில், கேரளா பத்மநாப சுவாமி கோவில், குஜராத் ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் கோவில் மற்றும் ஆந்திராவில் உள்ள லெபாஷி கோவில். இந்த கோவிலின் மர்மங்கள் இன்று வரை புதிராகவே இருந்து வருகிறது. இந்தியாவின் பிரம்மாண்டம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு எத்தனையோ வெளிநாட்டு மன்னர்களும் கொள்ளையர்களும் இந்தியர்களை பற்றியும் இங்குள்ள கோவில்களை பற்றியும் செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டு இந்தியாவின் மீது தொடர்ந்து படையெடுத்து வந்து இங்கிருந்த கோவில்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு கோவில்களில் இருந்த செல்வங்களை கொள்ளையடித்ததோடு கோவில்களை மிடித்து தரைமட்டமாக்கி துவம்சம் செய்துவிட்டு சென்றதுண்டு. கொள்ளை போன கோவில் சொத்து. அதிலும் குறிப்பாக முகமது கஜினி தொடர்ந்து 18 முறை இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து இங்கிருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்றான். 18வது முறையாக இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தபோது அவன் குறிவைத்தது ஒரே ஒரு கோவில்தான். அதுதான் குஜராத்தின் புகழ்பெற்ற சோமநாதர் கோவில். சோமநாதர் கோவிலை பற்றிய ஆச்சரியங்கள் உலகம் முழுவதும் தெரிந்திருந்தது. அதன் காரணமாகவே 17வது முறை கஜினி முகமது இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தபோது அவன் குறிவைத்தது புகழ்பெற்ற சோமநாதர் ஆலயத்தை தான். அதிசயமான கோவில்கள். அன்றைய காலத்தில் இந்தியாவில் இருந்த கோவில்களில் மிகவும் பணக்கார கோவில் அதுதான். ஒரே வரியில் சொல்வதென்றால் அவன் சோமநாதர் கோவிலிலிருந்து கொள்ளையடித்த தங்கத்தின் எடை மட்டும் 6 டன்னுக்கும் அதிகம். அதோடு அந்த கோவிலில் இருந்த செல்வ வளத்தை தாண்டி 2 ஆச்சரிய அதிசயங்கள் இருந்தன. சோமநாதர் கோவில் கடற்கரையை ஒட்டிய கோவில் என்பதால் தினசரி காலையும் மாலையும் ஒரு பெரிய கடலை ஒன்று எழும்பி சோமநாதர் கோவில் படிக்கட்டுகளை முத்தமிட்டு திரும்பும் என்பதுதான். இன்றைய கட்டிடக்கலை வல்லுநர்களுக்கு இது புரியாத புதிர்தான். மற்றொரு ஆச்சரியம் அந்த கோவிலில் கருவறை லிங்கம்தான். மற்ற கோவில்களில் இல்லாத அதிசயம் சோமநாதர் கோவில் லிங்கத்திற்கு இருந்தது. அந்த கோவில் கருவறை லிங்கம் மற்ற கோவில்களில் இருப்பதைப் போல் தரையில் அமைந்திருக்கவில்லை. அதற்கு மாறாக எந்த விதமான பிடிமானமும் இல்லாமல் அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த கஜினி முகமது ஆச்சரியப்பட்டான். அதனால்தான் அதை உடனே இடிக்க முற்பட்டான் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சோமநாதர் கோவிலை போலவே இந்தியாவில் எத்தனையோ கோவில்களில் மர்மங்கள் நிறைந்துள்ளன. அவற்றுக்கு இன்று வரையிலும் அறிவியல் ரீதியாக பதில் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் 5 கோவில்கள் மர்மங்களும் அதிசயங்களும் நிறைந்ததாகவே இருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவில். இதில் முதலாவதாக வருவது தஞ்சை பெரிய கோவில். இது 1007ஆம் ஆண்டுகளில் ராஜராஜ சோழ மன்னனால் கட்டப்பட்டது. இந்திய கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்ற கோவில் என்பதோடு யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னங்களின் பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கற்கள் அனைத்துமே சுத்தமான கிரானைட் கற்களாகும். கோவில் விமானமும் 80 டன் எடையுள்ள ஒரே கிரானைட் கல்லால் ஆனது. விலகாத மர்மம். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த கோவிலை சுற்றிலும் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்கு எந்த மலையோ அல்லது குன்றுகளோ கிடையாது. அப்படி இருக்கையில் எப்படி முழுக்க முழுக்க பெரிய பெரிய கிரானைட் கற்களை கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் மண்டை காய்கிறார்கள். இன்று வரையிலும் அதற்கான மர்மம் விலகவில்லை. குஜராத் கடல் கோவில். அடுத்ததாக வருவது குஜராத் மாநிலத்தில் பரூச் மாவட்டத்தில் கவிகம்போய் என்ற சிற்றூரில் அரபிக்கடலில் கட்டப்பட்ட ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் கோவில். இதற்கு தினமும் மறையும் கோவில் என்று பெயரும் உண்டு. இப்படி ஒரு கோவில் இருப்பதே 150 ஆண்டுகளுக்கு முன்புதான் வெளியுலகிற்கு தெரிய வந்தது. 150 ஆண்டுகளுக்கு முன் கடல் உள்வாங்கும் போதுதான் இக்கோவில் இருப்பது தெரிய வந்தது. இந்த கோவிலின் அதிசயம் என்னவென்றால் காலை வேளைகளில் முழுமையாக காட்சியளிக்கும். பின்பு மாலை முதல் இரவு வரையிலும் கடல் அலைகளால் கோவில் முழுவதாக மூழ்கடிக்கப்படும். அந்த அளவுக்கு கனகச்சிதமாக இந்த கோவிலை கட்டி முடித்துள்ளனர். இதை கட்டியது யார், எந்த ஆண்டு என்பது இன்று வரையிலும் மர்மமாகவே உள்ளது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில். அடுத்ததாக நாம் காணவிருப்பது கேரள மாநில தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவிலை பற்றிய மர்மமும் இன்று வரை தொடர்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் 6 ரகசிய நிலவறைகள் திறந்து பார்க்கப்பட்டன. திறந்து பார்த்த உடனேயே அனைவரும் ஆச்சரியத்தில் வாய்ப்பிழந்து நின்றுவிட்டனர். அந்த அறைகளில் இருந்தவை அனைத்துமே தங்க வைர வைடூரிய ஆபரணங்கள் தான். அவற்றின் இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். திருப்பதி கோவிலின் சொத்து மதிப்பெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது என்று சொல்லலாம். கடைசியாக உள்ள 7வது அறை மட்டும் இன்னும் திறக்கப்படவில்லை. பொக்கிஷ குவியல். அந்த அறை முழுவதும் கடினமான எஃகு இரும்பால் செய்யப்பட்டுள்ளது. அந்த கதவில் என்னதான் தீவிரமாக ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு சிறு துளையை கூட காண முடியவில்லை. இந்த நிலவறையில் உள்ள சொத்துக்கள் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட சொத்து மதிப்பை காட்டிலும் 4 மடங்கு இருக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. அதோடு இந்த அறையின் கதவை ரகசிய மந்திரத்தால் மட்டுமே திறக்க முடியும் என்றும் நம்பப்படுகிறது. ஆனால் மற்றொரு தரப்பினரோ இந்த அறையில் தான் உலகம் அழியும் நாள் பற்றிய ரகசிய குறிப்பு உள்ளது என்றும் நம்புகின்றனர். இதனாலேயே இந்த கோவிலை பற்றிய மர்மம் இன்றும் தொடர்கிறது. ஆந்திரா லபாஷி கோவில். மற்றொரு அதிசயமான கோவில் ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது லபாஷி கோவில். சிவன், விஷ்ணு மற்றும் வீரபத்திரர் ஆகிய மூவருக்கும் ஒரே கோவிலாக அமைந்துள்ளது. இந்த கோவில் சிற்பக்கலைக்கு புகழ்பெற்ற கோவிலாகும். இந்த கோவிலின் அமைக்கப்பட்டுள்ள 70 தூண்களில் ஒரு தூண் மட்டும் தரையை தொடாமல் அந்தரத்தில் தொங்கும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான மர்மமும் விலகாமலேயே இருந்து வருகிறது. கடைசியாக நாம் காண்பது கர்நாடக மாநிலத்தின் தலைநகரான பெங்களூருவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள காடு மல்லேஸ்வரர் கோவில். இந்த கோவில் இருப்பதே 1997ஆம் ஆண்டுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கோவில் இருந்த நிலத்திற்கு அருகில் கட்டுமானத்திற்கு குழி தோண்டும் போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. முழுவதுமாக தோண்டிய போதுதான் பெரிய அளவிலான கோபுரத்தோடு குளத்துடன் கூடிய கோவில் இருப்பது தெரிய வந்தது. சிவனுக்கு நந்தி அபிஷேகம். இந்த கோவிலில் நந்தியானது வழக்கமாக இருப்பதை போல் இல்லாமல் சிவலிங்கத்திற்கு முன்புறம் இல்லாமல் லிங்கத்திற்கு முன்புறம் சற்று மேற்புறத்தில் அமைந்துள்ளது. அதோடு நந்தியின் வாயிலிருந்து எப்போதும் நீர் விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த நீரானது நேராக லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது போல் அமைந்துள்ளது. இந்த அதிசய காட்சியை பார்க்கவே தினந்தோறும் பக்தர்கள் படையெடுக்கின்றனர். லிங்கத்தின் மீது விழும் நீர் நேராக குளத்தில் சென்று கலக்கிறது. ஆனால் நந்தியின் வாயிலிருந்து விழும் நீர் எங்கிருந்து வருகிறது என்பது மர்மமாகவே இருந்து வருகிறது.